வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நற்பவி. ஹலோ மக்களே, நான் பார்த்தீங்கன்னா வேல்மாறல் மகாமந்திர பூஜையை ஸ்டார்ட் பண்ணி இன்னையோட இருபது நாள் ஆகுதுங்க. ஆனால் அது எப்படி ஸ்டார்ட் பண்ணன்றதை சொல்கிறேன் கேளுங்க மக்களே. ஒரு நாள் வந்து நான் டூர் போயிருந்தேன். டூர் போக சொல்ல பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஆண்டார் குப்பன்ற ஒரு இடங்க. அந்த பாலமுருகரை பார்த்தேன். பாலமுருகரை பார்த்ததும் எனக்கு அந்த இடத்துலையே தோணிடுச்சு, நாம் வந்து முருகருக்காக வழிபாடு ஏதாவது செய்யணும், அப்போ என்ன செய்யலான்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து வீட்டுக்கு வந்து தாங்க அதை யோசித்தேன். நம்ம முருகரை பார்க்குறோம், முருகருக்கு எல்லாமே செய்கிறோம், ஆனால் நாம் முருகருக்காக நம்ம உடல் உழைப்பில் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்போ நம்ம உடல் உழைப்பில் நம்மளால் என்ன செய்ய முடியுன்றதை நான் யோசித்தேன். யோசித்து பார்க்க சொல்ல வந்து கண்டிப்பாக விரதம் இருந்து நம்ம செஞ்சோன்னா அதுக்கேற்ற பலன் உண்டு அப்படின்றத நான் உணர்ந்தேன். அப்போ உணர சொல்ல தான் நாம் முருகருக்காக விரதம் இருந்து நாம் ஸ்லோகம் கந்த சஷ்டி கவசம் பார்த்திங்கன்னா நான் சின்ன வயசுலேருந்தே படிப்பேன். நாம் ஏதாவது புதுசாக செய்யணும், புதுசாக செய்யறதுனால என்ன கிடைக்குது, என்ன பலன் கிடைக்குதுன்றதை நம்ம அனுபவித்து அதை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எனக்கு நிறையவே இருந்தது. அதனால தான் நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை நமக்கு தெரிஞ்சதை நான் வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணேன். அப்போ சர்ச் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து முருகர் பதிகம்னு சொல்லிட்டு போட சொல்ல எனக்கு வேல்மாறல் கிடச்சிது. அப்போ அந்த வேல்மாறல் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டியோட ரொம்ப கஷ்டங்க. ஆக்சுவலாக அது வந்து ப்ரொனன்சியேஷன் வாயில் வராது, அந்த லிரிக்ஸ்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஆனாலும் நம்ம அதை படிக்கணும். எந்த விஷயங்களுமே புதுசாக கற்றுக்க சொல்ல கஷ்டமாக தாங்க இருக்கும். ஆனால் வந்து அது பழக பழக சரியாக போயிடும். அந்த மாதிரி தான் நானும் வந்து இந்த வேல்மாறலை வந்து ஒன் பை ஒன் லைன் லைனாக லைன் லைனாக லைன் லைனாக தாங்க படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் என்ன பண்ணேன், ஒரு நாளைக்கு ஒரு தடவை படிக்க ஆரம்பிச்சதை ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை ஆக்கினேன். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை இருக்கிறத மூணு தடவை, மூணு தடவைன்றது நாலு தடவை, நாலு தடவைன்ற அஞ்சு தடவை, அப்படியே படிக்க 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 தன்னால் வந்துடுச்சுங்க. அந்த வேல்மாறல் படிக்கிறதுனால அந்த விளக்கத்தினால் நிறைய அனுபவங்கள் எனக்கு கிடச்சிதுங்க. அதை படிக்க படிக்க தாங்க அதை வந்து நம்ம உள்ளுணர்வில் உணர முடியுன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். முருகர் வேல் வேறு எதுவும் இல்லை, நம்ம கை தாங்க. அந்த கையினுடைய அமைப்பு தான் வேலாக போற்றப்படுறோம். அதாவது நம்மளுடைய கையை இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே தெரியுங்க, அந்த கூர்மை அகண்டு இருக்கும் அகலமாக. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆழம் இருக்குங்க. இப்படி தாங்க அந்த வேலினுடைய அமைப்பு இருக்குது. அப்படிப்பட்ட வேலை நாம் வந்து வேல்மாறல் பூஜை செய்து வழிபட்டு நாம் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து செஞ்சோன்னா கண்டிப்பாக பலன் உண்டுங்க.
அதே மாதிரி வீட்டில் வந்து வேல் வாங்கி வச்சுருந்து நம்ம வந்து அதுக்கு வந்து அபிஷேகம் பண்ணாத இருக்கவே கூடாதுங்க. அபிஷேகங்கள் சரியான முறையில் வேலை வச்சுட்டு பண்ணாதான் அந்த வீட்டில் வந்து நல்ல விஷயங்களே நடக்குங்க. வேலுடைய வழிபாடு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், வெள்ளிக்கிழமை, விசாகம், கிருத்திகை, செவ்வாய்க்கிழமையிலங்க கண்டிப்பாக முருகருக்கு எந்தெந்த நாள் உகந்த நாளோ அந்த நாளில் வந்து வேல் வழிபாடுன்றது ரொம்ப முக்கியம். அபிஷேகங்கள் பண்ணி ஆராதனைகள்லாம் பண்ணுறது தாங்க முக்கியம். அதை நம்ம எப்போவுமே செஞ்சுட்டு தாங்க இருக்கணும். ஆல்ரெடி எனக்கு வந்து திருப்புகழ் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதில் ப்ரொனன்சியேஷனும் ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் வந்து எனக்கு திருப்புகழ்ன்றது ரொம்ப பிடிக்குங்க. அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழில் நான் நிறையவே படிச்சுக்கிட்டே வரேன் ஒன் பை ஒன்று. ஆனால் வந்து எனக்கு ரொம்ப நாளாகவே திருப்புகழ் தெரியுங்க. நான் திருப்புகழும் படிச்சுட்டு தான் இருப்பேன். இந்த வேல்மாறம் பதிகம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருப்புகழில் வர அடியும் அதில் இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருந்ததுங்க. அது பார்த்திங்கன்னா சச்சிதானந்த சுவாமிகள் வந்து அப்படி வந்து மாற்றி மாற்றி வேல் வகுப்பை தான் மாற்றி மாற்றி அமைச்சிருப்பாருன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்போ அதை அமைக்க சொல்ல நமக்கு பார்த்திங்கன்னா படிக்கவும் நல்லா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னு கூட சொல்லலாம். அதை நான் அப்படி தாங்க வேல்மாறல் படிச்சுட்டு வந்தேன். இப்போ எனக்கு வந்து அது ஈஸியாகிடுச்சுங்க. படிக்க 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 எல்லாமே ஈஸி தாங்க. இந்த வேல்மாறல் பூஜை பண்ணுறதை வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பார்க்குறாங்க. இதனால் எனக்கு எல்லாருமே கால் பண்ணுறாங்க. எப்படி நீங்கள் இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டுலாம் கேட்குறாங்க. இது கேட்க சொல்லவே எனக்கு ரொம்ப ஆனந்தமாக தாங்க இருக்குது. இதே மாதிரி நான் என்னை பார்த்துட்டு எல்லாரும் கற்றுக்கிறேன்னு வர சொல்கிறாங்க. இப்போ இந்த வார்த்தைங்கள்லாம் கேட்க கேட்க எனக்கு ரொம்ப ஆனந்தமாக தாங்க இருக்குது. அதுக்காக தான் மக்களே நான் இந்த பதிவையே போட்டிருக்கேன். வேல்மாறலில் எந்த லைன் பிடிக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பிடிக்கும் மக்களே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும். அது எவ்வளோ அர்த்தம் இருக்குது பாருங்கள். திருப்புகழை யார் ஒருத்தர் படித்தாலும் அவங்களுக்கு எதிரிங்களே இருக்க மாட்டாங்க, பகைன்றது வந்து வராதுன்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. பகை வந்து உள்ளவே வர முடியாது சச்சிதானந்த சுவாமிகள் சொல்லியிருக்கிறாருங்க. அதை தான் அவ்வளோ தெளிவுரை அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க அந்த லைனில். திருப்புகழையும் நாம் படிக்கணுங்க, வேல்மாறலையும் படிக்கணும். உலகத்தில் இருக்க அனைத்து மக்களும் இதை படித்து பலன் பெறணுங்க. நாற்பத்தி எட்டு நாள்ன்றது ஒரு மண்டலங்க. அந்த நாற்பத்தெட்டு நாள் எப்படி வந்ததுன்றதை சொல்கிறேன் கேளுங்க மக்களே. நம்மளுடைய பன்னெண்டு ராசியும் இருபத்தி ஏழு நட்சத்திரமும் ஒன்பது கிரகங்களும் சேர்ந்தது தாங்க இந்த நாற்பத்தெட்டு நாள். ஆனால் அந்த நாற்பத்தெட்டு நாள் நாம் விரதம் இருந்து அந்த முருகப்பெருமானை வழிபட்டால் அப்போ எப்படி இருப்போம்னு தெரிஞ்சுக்கோங்க மக்களே. அதனால தான் இந்த பதிவு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.